வளைகுடாவில் வலைபேச்சு வலைபேச்சு ஃபேன்ஸ் மீட் August இருபத்தைந்து மாலை ஐந்து மணி. இடம் துபாய் அல்நாதாவில் உள்ள லாவெண்டர் ஹோட்டல் அல்நாதா. அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
Chennai K K Nagar K M மருத்துவமனை அருகில் ஒரு இனிய உதயம் J K V boutique and tailoring.
Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
ஒரு பக்கம் Vijay நடித்த கோட் படத்தினுடைய ரிலீஸ் தேதி நெருங்கிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் விஜயின் தமிழக வெற்றி கழகம் கட்சியினுடைய மாநாடு நடக்கிற தேதியும் நெருங்கிக்கிட்டு இருக்கு. அதனால ஊடகங்களில் பார்த்தீங்கன்னா Vijay தான் பரபரப்பு செய்தியாயிட்டு இருக்கார். ஒரு பக்கம் நடிகர் விஜயினுடைய கோட் படம் பரபரப்பு செய்தியாயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் விஜயினுடைய தமிழக வெற்றி கழகம் கட்சியும் ஒரு பரபரப்பு செய்தியை கொடுத்துக்கிட்டு இருக்கு. நேற்று ஒரு முக்கியமான செய்தி பார்த்திங்கன்னா பல்வேறு தொலைக்காட்சிகளில் பிரேக்கிங் நியூஸாக மாறினதை பார்த்தோம். என்ன அப்படின்னா, விஜயினுடைய தமிழக வெற்றி கழகம் கட்சியினுடைய தலைமை அலுவலகமான பனையூரில் Vijay வந்து தன்னுடைய கட்சி கொடியை ஏற்றி ட்ரையல் பார்த்தார் அப்படிங்கிறது தான் அந்த பரபரப்பு செய்தியினுடைய அடிநாதம். அந்த கொடி பார்த்திங்கன்னா ஒரு மஞ்சள் கலரில் இருக்குது. அதில் நடுவில் விஜயினுடைய உருவம் பொறிச்சிருக்கு. இந்த கொடியை Vijay வந்து ஒரு இரண்டு முறை ஏற்றி ஒத்திகை பார்த்தார். அதனால இதுதான் தமிழக வெற்றி கழகத்தின் கொடி அப்படிங்கிற மாதிரி பல்வேறு தொலைக்காட்சிகளிலும் அந்த செய்திகள்லாம் ஒளிபரப்பானது. அதை தொடர்ந்து சமூக ஊடகங்களிலும் பார்த்திங்கன்னா இதுதான் Vijay கட்சியின் கொடி அப்படின்னு ஒரு பரபரப்பாக பேசப்பட்டது, சிலாகிக்கப்பட்டது. இந்த செய்தியை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இந்த ஊடகங்களுடைய மோப்ப சக்தி வர வர மொக்கையாயிட்டு இருக்கோ அப்படின்னு தோணுச்சு. என்ன காரணம்னா, இப்போ Vijay வந்து தன்னுடைய கட்சியின் கொடியை இருபத்தி ரெண்டாம் தேதி தான் அதிகாரபூர்வமாக அறிவிக்க போகிறார். அப்படி இருக்கும்போது அதற்கு சில நாட்களுக்கு முன்பே இப்படி பகிரங்கமாக அந்த கொடியை ஏற்றி ஒத்திகை பார்ப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை ஒவ்வொரு ஊடகங்களும் கேட்டிருந்தாலே நிச்சயமாக இந்த கொடி Vijay கட்சியின் அதிகாரப்பூர்வ கொடி இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சிருக்க முடியும். ஆனால் இந்த பரபரப்பு செய்திக்காக அலைகிற இந்த ஊடகங்கள் இது போன்ற அறிவுபூர்வமான கேள்விகளை எல்லாம் தவிர்த்துவிட்டு கிடைத்த ஃபுட்டேஜை வைத்து இதுதான் Vijay கட்சியின் கொடி அப்படின்னு ஒரு பரபரப்பு செய்தியை பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலேயே இதுதான் Vijay கட்சியின் அதிகாரபூர்வ கொடியாக இருக்கும் பட்சம் இப்படி பகிரங்கமாக அந்த கொடியை ஏற்றி Vijay அழகு பார்த்திருப்பாரா அப்படிங்கிறது தான் முதல் கேள்வி. அப்படி செய்யும் போது யாரோ ஒருவர் செல்போனில் எடுத்து அதை சமூக ஊடகங்களில் பரப்பினாலும் இருபத்தி ரெண்டாம் தேதி இவர்கள் அதிகாரபூர்வமாக அந்த கொடியை அறிமுகப்படுத்தும் போது மக்களிடம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆர்வம் இருக்காது. இதுதான் நமக்கு தெரியுமே, நாலு நாளைக்கு முன்னதான் இந்த செய்தியை நம்ம பார்த்துட்டோமே அப்படின்னு கடந்து போயிருப்பாங்க. அது அல்லாமல் விஜயினுடைய கட்சி கொடி என்னவா இருக்கும், Vijay கட்சியினுடைய சின்னம் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது தான் மக்களுடைய ஆர்வமாக இருக்குது. அந்த ஆர்வம் ஒரு புஸ்வானமாகி போகிற மாதிரி இப்படி ஒரு காரியத்தை வந்து Vijay நிச்சயமாக செய்ய மாட்டார். ஸோ இந்த கண்ணோட்டத்தில் எல்லாம் ஊடகங்கள் யோசிக்காமல் தங்களுக்கு கிடைத்த ஃபுட்டேஜை வைத்து இதுதான் Vijay கொடி அப்படின்னு இந்த ஊடகங்கள் கிளப்பி இந்த பரபரப்பு செய்தி என்னை பொறுத்தவரை ஒரு பொய் செய்தி அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னொன்று, ஒரு நடிகர் கட்சி தொடங்கினால் அந்த கட்சியில் அந்த நடிகருடைய படம் இடம்பெற்றிருக்கும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மூட நம்பிக்கை தான். இதுக்கு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இப்போ எம்ஜிஆர் திமுகவில் இருந்து விலகி அதிமுகவை தொடங்கிய போது அந்த கட்சி கொடியில் எம்ஜிஆர் தன்னுடைய உருவத்தை பொறித்து கொள்ளவில்லை, மாறாக அண்ணாவின் உருவத்தை தான் அதிமுக கொடியில் இடம்பெற செய்தார். அதுக்கப்புறம் விஜயகாந்த் கட்சி தொடங்கும் போது பார்த்தீங்கன்னா அவரும் கூட தேமுதிகவின் கொடியில் ஆரம்பத்தில் ஒரு தீபம் தான் அதில் இடம்பெற்றிருந்ததே தவிர விஜயகாந்தினுடைய உருவம் அதில் இல்லை. அதுக்கப்புறம் ரஜினிகாந்த் கட்சி தொடங்குற முயற்சியில் இருக்கும்போது அவருடைய ரஜினி மக்கள் மன்றத்தின் கொடியும் கூட ஒரு தாமரை, அதில் ஒரு பாபா முத்திரை தான் இடம்பெற்றிருந்ததே தவிர ரஜினியின் உருவம் அதில் இல்லவே இல்லை. அதுக்கப்புறம் கடைசியாக கட்சி ஆரம்பித்த Kamalhaasan மக்கள் நீதி மய்யம் தொடங்கிய போது அந்த கொடியிலும் கூட கமலுடைய உருவம் கிடையாது. இந்த உதாரணங்களை எல்லாம் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, என்னதான் மக்களின் ஆதரவு பெற்ற மிகப்பெரிய நட்சத்திரமாக இருந்தாலும் அவர்கள் அரசியல் கட்சி என்று வரும்போது தங்களுடைய உருவத்தை போட்டு சுய தம்பட்டம் அடித்து கொள்ள விரும்புவதில்லை. மாறாக இந்த கட்சி என்பது பொதுமக்களை கவர்கிற மாதிரி இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு பொதுவான விஷயத்தை தான் தங்களுடைய கட்சி கொடியில் வைப்பாங்க, அல்லது தங்கள் கட்சியினுடைய கொள்கையை பறைசாற்றுவது போன்ற ஒரு சின்னத்தை அந்த கட்சி கொடியில் வந்து இடம்பெற வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. உதாரணத்துக்கு Kamalhaasan உடைய மக்கள் நீதி மய்ய கட்சியினுடைய கொடி உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த கொடியில பார்த்தீங்கன்னா நான்கைந்து கைகள் இப்படி பிணைக்கப்பட்டது மாதிரி இருக்கும். ஸோ இதன் மூலமாக மக்கள் நீதி மய்யம் கட்சியினுடைய கொள்கையை அந்த கொடியில் பிரதிபலித்திருந்தார் Kamalhaasan. என்னதான் பிரபல முகமாக இருந்தாலும் தன்னுடைய முகம் கட்சி கொடியில் வருவதை வந்து எந்த நடிகர்களும் விரும்பியதில்லை. Vijay மட்டும் அவருடைய கட்சி கொடியில் தன்னுடைய உருவத்தை பதித்துக் கொள்வாரா அப்படிங்கிறது முக்கியமான கேள்வி. இந்த கேள்வியை ஊடகங்கள் கேட்க தவறிவிட்டன அப்படிங்கிறது தான் என்னுடைய வருத்தம். அதுக்கப்புறம் சில பேருக்கு ஒரு கேள்வி இருக்கலாம், Vijay வந்து தன்னுடைய ரசிகர் மன்ற கொடியில் தன்னுடைய உருவத்தை தானே போட்டிருந்தாரு, அப்படி இருக்கும்போது கட்சி கொடியில் வந்து போடுறதுல என்ன பிரச்சனை? கண்டிப்பாக இதுதான் அவருடைய அதிகாரப்பூர்வமான கொடியாக இருக்கும் அப்படின்னு சில பேர் நினைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ரசிகர் மன்றம் என்பது அவருடைய புகழ் பாடுகிற, அவருக்கு துதிபாடுகிற ஒரு கூட்டத்துக்கான கொடி. அதில் வந்து அவருடைய உருவம் இருப்பதுங்கிறது பிரச்சனை இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அந்த கூட்டமே விஜயின் முகத்துக்காக திரள்கிற கூட்டம். ஸோ அவர்களை சந்தோஷப்படுத்துவதற்காக விஜயினுடைய உருவம் அந்த ரசிகர் மன்ற கொடியில் இருந்தது ஒரு ஆச்சரியமான விஷயம் இல்லை. ஆனால் அரசியல் கட்சி என்பது அப்படிப்பட்டது அல்ல. கட்சி சார்பற்ற மக்களையும் தங்கள் பக்கம் இழுக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சிக்குமே இருக்கும். இந்த நோக்கம் விஜய்க்கும் இருக்கும். அப்படி இருக்கும்போது தன்னுடைய உருவத்தை அந்த கொடியில் பதித்திருப்பாரா அப்படிங்கிறது என்னை பொறுத்தவரை ஒரு சந்தேகம்தான். அதே நேரம் விஜயினுடைய தமிழக வெற்றி கழகம் கொடி குறித்து எனக்கு பிரத்யேகமாக சில தகவல்கள் தெரியும். ஆனால் அதை வெளிப்படையாக சொல்ல முடியாத ஒரு இக்கட்டான சூழல் எனக்கு ஏற்பட்டிருப்பதையும் மறுக்க முடியாது. ஸோ இது போன்ற பல்வேறு காரணங்களின் அடிப்படையில் தான் நான் சொல்கிறேன், நேற்று ஊடகங்கள் வெளியிட்ட மஞ்சள் நிறத்தில் உள்ள இந்த கொடி நிச்சயமாக விஜயின் அதிகாரபூர்வ கொடியாக இருக்காது அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். ஆனாலும் நான் சொல்வது சரியா தவறா என்பது இன்னும் சில தினங்களில் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள்.